السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. அபு அய்யூப் என்பது புனைப்பெயராகும். ஹாலித் பின் ஜைத்தூன் நசாரி என்பதே இவர்களின் அசல் பெயராகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதினா வந்தபோது இவரின் வீட்டிலேயே சுமார் 7 மாதங்கள் வரை தங்கியிருந்தார்கள். இவர் தீனுக்காக தமது உயிரையும் பொருளையும் அர்ப்பணித்தவர். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது தேவை ஏற்படின் அது நிறைவேற்றிட மும்முரமாக பாடுபடுவார்கள். இந்த சஹாபி எல்லா போர்க்களத்திலும் நெடும் பயணம் மேற்கொண்டார்கள். அமீர் முஆவியாவின் ஆட்சியின் போது 90 வயதை அடைந்த நிலையில் உடல் சுகவீனப்பட்டிருந்த போதிலும் தீனுக்காக போர் புரிய கிஸ்தந்துனியா பயணம் செய்தார்கள். இந்த பயணத்தின் போது உடல்நிலை மிகவும் மோசமானதும் எவர் தனது வீட்டிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று எவ்வளவு தொலைவில் மரணமடைகிறாரோ மறுமையில் அந்தளவு என்னுடன் நெருக்கமாக இருப்பார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் செவியுற்றேன். எனவே நான் மரணமான பின்பும் எனது ஜனாசாவை தூக்கி செல்லுங்கள், எங்கு உங்கள் இலக்கு முடிவடைகிறதோ அங்கே என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என இந்த சஹாபி கூறினார்கள். இவர்களின் வாக்கு பலித்தது. வழியிலேயே மரணமடைந்த இவரின் சடலத்தை கிஸ்தந்தனியாவிலே வரை இஸ்லாமிய படையினர் கொண்டு சென்று அடக்கம் செய்தனர். அதுவரை சடலம் கெட்டு போகாமல் இருந்தது. இவரின் மரணம் ஹிஜ்ரி 52ஆம் ஆண்டு நிகழ்ந்தது. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். முனாஃபிக்கின் மரணத்தை அறிவித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலிருந்து மதினா திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். மதினாவை நெருங்கியதும் ஒரு பலத்த காற்று வீசியது. அப்போது நபிகளார், இந்த காற்று ஒரு முனாஃபிக்கின் மரணத்திற்காக வீசியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்கள். மதினா சென்றடைந்ததும் அங்கு ஒரு முனாஃபிக் இறந்த செய்தி தெரிய வந்தது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜக்காத்தின் கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஆத் ஜபல் ரலியல்லாஹு அவர்களை யமனுக்கு அனுப்பிய போது அல்லாஹ் தாலா செல்வத்திலிருந்து ஜக்காத் வழங்குவதை கடமையாக்கியுள்ளான் என்பதை அந்த மக்களுக்கு அறிவித்திடுங்கள் என வலியுறுத்தினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. வீட்டில் நுழைய ஓதும் துஆ. வீட்டில் நுழையும் போது கீழ்வரும் துஆவை ஓதி வீட்டிலுள்ளோரும் சலாம் கூறி நுழைய வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மௌலஜி வ ஹைரல் மஹ்ரஜி பிஸ்மில்லாஹி வலஜ்னா வ பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா வ அலல்லாஹி ரப்பினா தவக்கல்னா.
அபுதாபிதில் வரக்கூடிய அற்புதமான ஒரு துவா. ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹ்வின் பெயரை மனனம் செய்தல். அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் உள்ளன. அதை மனனம் செய்பவர் சொர்க்கம் நுழைவார். அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் உள்ளன. அதை மனனம் செய்பவர் சொர்க்கம் நுழைவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. 99 திருநாமம்னா நம்ம அந்த குர்ஆனுடைய அட்டையில் கூட இருக்கும், நமக்கு ரெண்டு பக்கம் பார்த்தாலும் தெரியும். இதை நம்ம குழந்தைகள்லேயே மனப்பாடம் வச்சுட்டா ரொம்ப லேசு. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. பகட்டுக்காக செலவு செய்தல். அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் மற்ற மனிதர்கள் காட்டுவதற்காக தங்கள் செல்வங்களை செலவு செய்வதுடன் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பாதிருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஷைத்தானே கூட்டாளியாவான். எவனுக்கு ஷைத்தான் கூட்டாளியாக இருக்கின்றானோ அந்த கூட்டாளி மிக கெட்டவன் என்பதை அறிய வேண்டாமா என சூரா நிசாவிலே அல்லாஹ் கேட்கின்றான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. மாறு செய்வோரின் செல்வம். அல்லாஹ் கூறுகிறான், எத்தனையோ தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் அவர்கள் விட்டு சென்றனர். மேலும் விளை நிலங்களையும் நேர்த்தியான மாளிகைகளையும் விட்டு சென்றனர். இன்னும் அவர்கள் இன்பமாக அனுபவித்து கொண்டிருந்த சுக பொருட்களையும் விட்டு சென்றனர். அவ்வாறே முடிவு ஏற்பட்டதும் அவற்றிற்கு வேறு சமூகத்தாரை வாரிசாக நாம் ஆக்கினோம். ஆகவே அவர்களுக்காக வானமும் பூமியும் அளவும் இல்லை, தப்பித்து கொள்ள அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கப்படவில்லை என சூரா துஹானிலே அல்லாஹ்வுக்கு மாறு செய்வோரின் செல்வத்தை பற்றி கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. அதிக அமலும் மறுமையில் குறைவு. பிறப்பு முதல் இறப்பு வரை அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்காக பள்ளிவாசலே இருந்தவரும் மறுமையில் இந்த அமலையும் குறைவாகவே கருதுவார். பிறப்பு முதல் இறப்பு வரை அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்காகவே பள்ளிவாசலிலேயே இருந்தவரும் மறுமையில் இந்த அமலையும் குறைவாகவே கருதுவார். மேலும் இன்னும் அதிகமாக அமலை செய்வதற்காக மீண்டும் உலகிற்கு அனுப்பப்பட வேண்டுமே என அவர் ஆர்வல் கொள்வார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இன்றைக்கி நமக்கு ஒரு 5 நிமிஷம் தொழுகை ஒதுக்குறதே பெரிய காரியமாக இருக்குது. பாருங்கள், இப்போ பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நீங்கள் பள்ளிவாசலே தொழுதுட்டு கிடந்தாலும் மறுமையில் அவர் நினைப்பாரா, என்னப்பா நம்ம இப்போ கம்மியாக அமலை செஞ்சிட்டேன் என்பதாக. சுப்ஹானல்லாஹ். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். மாதுளை பழம். மாதுளை அதன் உள்ளிருக்கும் தொலியுடன் சாப்பிடுங்கள், அது இரைப்பையை சுத்தப்படுத்துகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, மாதுளை இரைப்பையை சுத்தம் செய்வதுடன் நாட்பட்ட இருமலையும் போக்குகிறது என அல்லாமா கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. கருணை செய்வோருக்கு இறைவனும் கருணை புரிவான். நீங்கள் பூமியில் உள்ளோர் மீது கருணை காட்டுங்கள், விண்ணில் உள்ளோன் உங்கள் மீது கருணை புரிவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறினார்கள்.
இந்த ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்ததாக திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே நப்சாஸ்லமுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.